D N T மக்கள் முன்னேற்றக் கழகத்திலிருந்து தமிழக அரசுக்கு கோரிக்கை. தமிழக முதல்வர் கடந்த பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று D N T அறுபத்தெட்டு சமுதாயத்திற்கும் ஒரே சாதி சான்றிதழ் வழங்குவதற்கு உத்தரவிட்டிருக்கிறேன் என்று கூறினார். அது தொலைக்காட்சியில் செய்தியாக வந்தது. இந்த பின்னாடி அந்த போஸ்டரில் அந்த தகவல் இருக்கு. ஆனால் இன்று வரை இந்த அறுபத்தெட்டு சாதிக்கும் டிஎன்சி டிஎன்டி என இரண்டு சாதி சான்றிதழ் தான் வழங்கப்பட்டு வருகிறது. நடக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே மாண்புமிகு தமிழக முதல்வர் இந்த அரசாணையை மீண்டும் உத்தரவிட்டு எங்களுடைய சமுதாயத்தினுடைய பிள்ளைகளினுடைய கல்வி வேலைவாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று இதன் மூலம் தங்களிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கள்ளர் பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதையும் இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். நீதியரசர் சந்துரு அவர்களின் கள்ளர் பள்ளி பெயரை நீக்க வேண்டும் என்கிற பரிந்துரையும் ஏற்க வேண்டாம் என்பதையும் இதன் மூலம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து மக்களினுடைய உரிமைகளுக்காக, சமத்துவ சமூக நீதிக்காக குரல் கொடுக்கிற முதல்வர் இந்த அறுபத்தெட்டு சமுதாயத்திற்கும் ஒரே சாதி சான்றிதழ் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே வழங்கி எங்களுடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை மேம்படுத்த உதவுவார் என்று மீண்டும் அறுபத்தெட்டு சமுதாயம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ராமசாமி, தலைவர், D N T மக்கள் முன்னேற்றக் கழகம். நன்றி.